ராமா, நீயா இந்த புனைவு செயலை செய்தவன்? நீயா இக்காரியத்தை செய்தவன்? நீயா மரத்தின் மறைவிலே மறைந்திருந்து என்பதை கடை தொடுத்தவன்? ராமா, ராமா, நீயா இந்த செயலை செய்யக்கூடியவன்?
வாலி, நீ யார்? அண்ணன் தம்பி இருவரும் இருவரும் ஒற்றுமையாக இருக்காமல் தம்பியின் மகனுடைய உரிமையை அபகரித்துக் கொண்டது இது நியாயமா? நீதியா? நீதியை தவறவிட்டவன் அல்லவா நீ?
ராமா, நீ யார், எப்பேற்பட்டவன்? சூரியகுல பரம்பரையிலே பிறந்தவனாய் நீயா இந்த செயலை செய்ய துணிந்தவன்? ராமா, உன் குலத்திலே சூரிய குலத்திலே பிறந்தவர்கள் சிவ சக்கரவர்த்தியில் சொல்லக்கூடியவன் ஒரு புறாவிற்காகி தன் துணை சதி அறுத்து தராசிரியத்து காண்பித்தானே, அவன் அல்லவா உன் சூரிய குலத்திலே பிறந்தவன்? ஒரு பசுவின் கன்றிற்காகி எந்த தேர் சக்கரத்தை அகப்பட்டு அந்த பசுவின் கன்றான இறந்ததோ அதே தேர் சக்கரத்தில் தன் மகன் என்று பாராமல் தன் மகனையே கொன்று குவித்தானே மனுநீதி சோழன், அவன் அல்லவா உன் குலத்திலேயே பிறந்தவன்? சத்தியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தெழுத்தினை காப்பாற்றுவதற்காய் நாடு இழந்து நகரம் இழந்து மனைவி மக்களை பிரிந்து இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டினை காத்தானே ஹரிச்சந்திரன், அவன் அல்லவா உன் குலத்திலேயே பிறந்தவன்? இப்படி எத்தனையோ பேர் எத்தனையோ சாதனைகள் செய்திருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் மறந்து மரத்தின் மறைவிலே மறைந்திருந்து என் மீது இந்த கணையை தொடுத்து விட்டாய். நீ யாய் காரியத்தை செய்யக்கூடியவன்? ராமா, நீ யார், எப்பேற்பட்டவன்? முறை செய்து காப்பாற்றும் மக்கட்கு யானை தார்வேந்தன் தசரதன் தவப்புதல்வனாய் நீ யாய் இப்பேற்பட்ட காரியம் செய்தவன்? சமன் செய்து சீர்தூக்கும் கோலாம் செங்கோலாட்சி அந்த சக்கரவர்த்தியின் திருமணாயிற்று நீ யாய் காரியத்தை செய்தவன்? உன் தோள் வலிமையெல்லாம் ஒரு புயலை பற்றாமல் ஒரு முயலை பற்றி விட்டதே ராமா, ஒரு முயலை பற்றி விட்டது. உன் தோள் வலிமையெல்லாம் உன் வீரமெல்லாம் இந்த வானர கூட்டத்திலே விலை போகிவிட்டது. அதை கண்டு நான் வெட்கப்படுகின்றேன் ராமா, வெட்கப்படுகிறேன். குலம் இது, கல்வி இது, குற்றம் இது, வன்மை இதென்றால் திண்மை அலமர செய்யலாமோ அயர்ந்திருந்து அயர்ந்துள்ளார் போல். ராமா, பகை மடித்தோம் உயிர் கொடுத்தோம் என்று நீ நகை முடித்தம் செய்யலாம். உன்னை கண்டு நான் வெட்கப்படுகின்றேன் ராமா. நீ செய்த இந்த அடாத செயலை கண்டு விடாது சிரிக்கத்தான் போகிறது உன் பூதங்கள் ஐந்தும். ராமா, இல்லறம் துறந்து நம்பி வில்லறம் துறந்தில்லாத சூரியன் மரபும் இன்று நல்லறம் துறந்தது இந்த ராமனால். ராமா, இந்த வானர தலைவன் வாலி, உனக்கு நான் என்ன பாவத்து செய்தி, உனக்கு என்ன கர்மகாரியத்தை செய்தி, உனக்கு என்ன தவறு செய்தி, எதற்காக இந்த மரத்தின் மறைவிலே வந்து என் மீது இந்த கணையை வடித்தாய்? ராமா, நீ யார்? நீ எப்பேற்பட்டவன்? எப்படி பிறந்தவன்? வாய்மையும் மரபு காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல்
வாய்மையும் மரமும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல்.
தூயவன் மைந்தனேனி பரதன் முன் தோன்றினாகி
ஆ
தாய்மையும் நட்பும் தர்மமும் தழுவி நின்றாய். தீமைதான் பிறரை காத்து தான் செய்தால் தீங்கென்றார்.
தீங்கென்றாமோ நன்னா. ஆ
ராமா, வாய்மையும் மரபு காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனே நீ பரதன் முன் தோன்றினாய். தாய்மையும் நட்பும் தர்மமும் தழுவி நின்றாய். தீமைதான் பிறரை காத்து தான் செய்தால் தீங்கென்றாம். மரத்தின் மறைவிலே மறைந்திருந்து என் மீது இந்த கடையை விடுத்துவிட்டு நான் தான் கொன்றேன், நான் தான் கொன்றேன் என்று என் கண் முன்னால் நின்று கொண்டிருக்கிறாய். நீயாய் இப்பேற்பட்ட காரியத்தை செய்யக்கூடியவன், நீயாய் இந்த புனித செயலை செய்யக்கூடியவன், நீயாய் இந்த அம்பை என் மீது எய்தக்கூடியவன். ராமா, அரக்கொருவர் அழிவு செய்து போனால் அதற்கு வேறொரு குரங்கரசி கொள்ளை மணிநரை கூறிட்டுண்டு என்பால் எப்படி கண்டாய்? இதன் பழி நீ பூண்டால் உன் புகழை யார் பறிக்கற்பாளர்? ராமா, உன் மனைவி தென்னலங்கை வேந்தன் ராவணன் சிறையெடுத்து சென்று விட்டான் என்று ஒரே ஒரு வார்த்தை என்னிடத்தில் நீ உரைத்திருந்திருந்தால் இந்த கிஷ்கிந்தையில் இருந்தபடி என் மொட்டை வலனை அசைத்து ராவணா என்று ஒரே ஒரு குரல் கொடுத்திருந்தால் ஓடி வந்திருப்பான். உன் மனைவி ஜானகி உன்னிடத்தில் ஒப்படைத்திருப்பான். சரணம் சரணம் என்று சரணாகதி அடைந்திருப்பான். அதையெல்லாம் விடுத்துவிட்டு அடுத்தவனோடு துணைக்கு நின்றாய், அறிவு கெட்டாய், அம்பை என் மீது விட்டாய். ராமா, நீ யார்? இந்த பூமி பாரத்தை தீர்க்க வந்த புண்ணிய புருஷாக்கள், இந்த உலகத்தை காப்பாற்ற வந்த தெய்வம் என்று உனக்காக பாமர மக்கள் பூலோகத்திலே ஆலயம் அமைத்து தெய்வம் தெய்வம் என்று உனக்காக தெய்வ வழிபாடு செய்கிறார்கள். கோவிலில் தர்மம் உண்டோ? உன் குலத்தில் உதித்தோர்க்கெல்லாம்
கோவிலில் தர்மம் உண்டு உன் குலத்தில் உதித்தோர்க்கெல்லாம்.
ஆவியே ஜனகன் பெற்ற அன்னத்தில் அமைதில் வந்து
ஆ
தேவையை பிரிந்த பின்னோ செய்கையோ திகழ்த்தன போலும் மேவியே என்ற மேலும் கனைதனை தொடுத்தாய் போலும்.
ஆ
ராமா, கோவிலில் தர்மம் உண்டோ உன் குலத்தில் உதிர்த்தோர்க்கெல்லாம் ஆவியே ஜனகன் பெற்ற அன்னத்தில் அமைதில் வந்து தேவியை பிரிந்த பின்னோ செய்கையோ திகழ்த்தன போலும் மேவியே எந்த மேலும் கனைதனை தொடுத்தாய் போலும்.
சைலண்ட் சைலண்ட்.
ராமா, தென்னிலங்கை வேந்தன் ராவணன் ஜானகியை சிறையெடுத்து சென்று விட்டானே, அவளை காப்பாற்ற முடியுமோ முடியாதோ என்று மதிமயங்கி நிலை தடுமாறி சித்தம் கலங்கி என் மீது இந்த அம்பை விட்டாயா? ராமா, நீ அடா செய்வாய்? என் தம்பியும் பொண்டாட்டி விட்டுவேன், நீயும் பொண்டாட்டி விட்டுவேன். உன் மனைவி நான் காப்பாற்றி கொடுத்தால் என் மனைவி நீ காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்று இருவர் ஒப்புதல் செய்து கொண்டீர்களா? ஆகினால் என் தம்பியின் வார்த்தையை கேட்டு மரத்தின் மறைவிலே மறந்தது என் மீது இந்த கணையை விடுத்தாயா? டேய், நீ ஒரு நல்லவனாக இருந்திருந்தால், நீ ஒரு நியாயவாதியாக இருந்திருந்தால், நீ ஒரு தர்மவானாக இருந்திருந்தால் நீ என்ன செய்திருக்க வேண்டும்? களம் கண்ட இருவரை அழைத்திருக்க வேண்டும். தவறு செய்தவனுக்கு தகுந்த தண்டனை கொடுத்திருக்க வேண்டும். அதையெல்லாம் எடுத்துவிட்டு ஒருவன் பால் கருணை வைத்து பிரிதொருவன் பால் பகை வைத்து பகை முடித்தும் உயிர் கொடுத்தும் என்று நீ நகை முடித்தும் செய்து கொண்டிருக்கிறாய். இதுவாவும் கைவண்ணும், இதுவாவும் தோல்வலிமை, இதுவாவும் தீரம். ராமா, நீ என்ன செய்வாய்? உனக்களித்த பட்டத்தை உன் தம்பி பரதனுக்களித்தி உன் தந்தை தசரதற்கு ஒரு கர்மத்தை செய்தாய். பஞ்ச வடிவிலே நின்று ஜடாயு பட்சுக்கு ஒரு கர்மத்தை செய்தாய். இந்த மலைவனத்திலே வந்து இந்த வானத்தில் இவன் வாழைக்கு ஒரு கர்மத்தை செய்தாய். இதுவரை நீ கர்மத்தை தான் செய்திருக்கிறாய் தவிர தர்மத்தையே செய்யவில்லையடா. நீ என்ன செய்வாய்? கூட்டொருவர் வேண்டா கொற்றமா பெற்ற தாதை பூட்டிய செல்வமாங்கி தம்பிக்கு கொடுத்து வந்தாய். நாட்டோரே கர்மம் செய்தாய், என் தம்பிக்கு நல்கி. காட்டோரு கர்மம் செய்தால் கர்மம் தான் இதன் மேல் உண்டு. நீ இதுவரையில் கர்மத்தை தான் செய்திருக்கிறாய் தவிர தர்மத்தையே செய்யவில்லைகளா? நீ எப்படி தர்மத்தை செய்வாய்? அன்று உன் தந்தை தர்மத்தை செய்திருந்தால் நீ இப்பொழுது தர்மத்தை செய்திருப்பாய். அன்று உன் தந்தை கர்மத்தை செய்தான், அதே கர்மத்தை தரடா நீயே செய்து கொண்டிருக்கிறாய். ராமா, உன் தந்தை கர்மத்தை செய்தான் என்று உணர்த்தியவன் தெரியுமா? குடிமக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக காண ஓடி வந்து வேட்டையாடிக் கொண்டிருந்தான். அப்படி வேட்டையாடும் சமயத்திலே அனைத்து மிருகங்களை கொண்டு குவித்து விட்டான். ஒரே ஒரு யானையானது உன் தந்தைக்காக பயந்து ஓடி மறைந்து விட்டது. அப்படி ஓடி மறைந்த இந்த யானை என்றாக இருந்தால் இங்குதான் வர வேண்டும், அதை கொல்ல வேண்டும் என்று மரத்தின் மறைவிலே மறைந்து காத்து கொண்டிருந்தான் உனது தந்தை. அந்த சமயத்தில் கானகத்தில் வசிக்கக்கூடியவர் ஜலபோஜன முனிவர். அவருக்கு ஏன் தெரியுமா ஜலபோஜன முனிவர் பெயர் வந்தது? ஜலம் என்றால் தண்ணீர், போஜனம் என்றால் உணவு. தண்ணீரை மட்டுமே உணவாக இருந்தக்கூடியவர் அந்த ஜலபோஜன முனிவர். பெருமை குடர், அவருக்கோ கண் தெரியாது. அவர் மனைவி, அவள் பெயரோ நானாந்திரி அம்மையார், அவர்களும் பிறவி கூடி கண் தெரியாது. இருவருக்கும் கண் தெரியாது. ஆனால் ஒரே மகன் ஒப்பற்ற மகன் வாழ்ந்து வாலிபனாக திகழ்ந்து விட்டான். அவன் பெயரோ இளவனன் அல்லது சரவணன் என்று உரைப்பார்கள்.
அப்படி வாலிபனாக இருக்கக்கூடிய தன் மகனை அழைத்து, மகனே, எங்களுக்கு வயது முடிந்து விட்டது, நாங்கள் காசி யாத்திரை செல்ல வேண்டும், பல ஆலயங்களுக்கு சென்று பல புண்ணிய ஸ்தலங்களை வணங்கி நாங்கள் நல்லாசி பெற வேண்டும், ஆகினால் எங்களை காசி யாத்திரைக்கு அழைத்து செல்லலாம் என்று உரைத்தான். உடனே தாய் தந்தையின் ஆசை நிறைவேற்றுவதற்காக இருபுறமும் இரு கூடை நிறுத்தி அதில் இருவரையும் அமர செய்து தன் தோளிலே சுமந்து கொண்டு ஒரு காவடியை சுமந்து செல்வது போல் சுமந்து கொண்டே சென்றான். அப்படி சுமந்து செல்ல சமயத்தில் கானகன் வழியாக வந்தான். கானகத்தின் வழியாக ஒரு சமயத்தில் அவளுக்கோ தண்ணீர் தாகம் ஏற்பட்டு விட்டது. தண்ணீர் தாகம் ஏற்பட்ட காரணத்தினால் மகனை எடுத்து, மகனை எங்களுக்கோ தண்ணீர் தாகம், ஆகினால் எங்காவது சென்று தண்ணீரை கொண்டு வா என உரைக்கே தாய் தந்தையின் தாகத்தை தீர்ப்பதற்காக தண்ணீரை கொண்டு செல்வதற்காக கரத்திலே குழுவெடுத்துக் கொண்டு நதிக்கரைக்கு ஓடினான் அந்த அந்தன சிறுவன்.
குடி குடி. கொஞ்சம்.
அப்பொழுது குடுவையிலே நீரை நிரப்பினான். ஒரு குடுவையில் நீர் நிரப்ப சமயத்தில் எப்படி சத்தம் கேட்கும்?
குடு குடு குடுன்னு.
குடுகுடுவன சத்தம் கேட்கும். ஆனால் யானையானது தும்பிக்கையால் தண்ணீரை உள்ளே இழுக்கும் சமயத்தில் குடுகுடுவன சத்தம் கேட்கும். அந்த சத்தத்தை கேட்ட உனது தந்தை நமக்காக பயந்து ஓடிந்து அந்த யானைதான் வந்துவிட்டதை, அதை அழிக்க வேண்டும் என்று. உன் தந்தைக்கு எப்போதுமே ஒரு தனித்திறமை உண்டு. எந்த திசையிலிருந்து சத்தம் கேட்கிறதோ அந்த திசையை நோக்கி பின்புறமாதான் பானத்தை விடுவானாம். அப்படி சத்தத்தை கேட்ட உனது தந்தை நமக்காக ஓடி மறைந்த அந்த யானை தண்ணீரை அருந்து விடுது. ஆகினால் பானத்தை எய்த வேண்டும் என்று பின்புறமா பானத்தை விட்டான் அந்த அரியா சிறுவன். அந்த சிறுவன் மார்பிலை தைத்து ஐயோ அம்மா என்று துடி துடித்து சாய்ந்தாண்டா. என்னடா இது, யானை தான் என்று பானத்தை விட்டோம், ஆனால் ஏதோ ஒரு சிறுவன் குரல் கேட்கிறது, யார் என்று தெரியவில்லை என்று ஓடி வந்தான் நதிக்கரைக்கு. உயிருக்காக ஊசலாடி கொண்டிருந்தான். அதை பார்த்தான் உனது தந்தை. ஐயா, நீ யார், எதற்காக இங்கு வந்தாய்? யானை தான் வந்து நீரை நடத்தி பானத்தை விடுத்தி உன் மார்பிலை தைத்து விட்டது, நீ இறக்கத்தருவாயில் இருக்கிறாய், நீ யார் என கேட்டதற்கு, ஐயா நானும் ஒரு அந்தன சிறுவன், என் தாய் தந்தை ஒரு பிறவி குலங்கள், அவர்கள் இருவரை நான் காசி யாத்திரை கழித்து சென்றேன். செல்லும் வழியிலே தாகம் ஏற்பட்டு விட்டது, அவரை தாகத்தை தீர்ப்பதற்காக இந்த நதிக்கரைக்கு ஓடி வந்தேன். தண்ணீர் எடுத்து செல்ல புடவையில் நீர நிரப்பு சமயத்தில் உருவமான சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்ட நீங்கள் என் மீது பானத்தை விட்டு விட்டீர். உயிர் போக தருவாயில் இருக்கிறேன். என் தாய் தந்தை தாகத்தோடு இருக்கிறார்கள். இந்த தண்ணீரை எடுத்துச் சென்று என் தாய் தந்தையின் தாகத்தை தீர்த்து விடுங்கள் ஐயா என்று துடி துடித்து செத்தாண்டா அந்த அந்தன சிறுவன். உடனே உன் தந்தை கரத்திலே குடும்பத்துக் கொண்டு அவர் இருவரும் சந்திக்க சென்றார். ஐயா, உங்களுக்காக தண்ணீரை கொண்டு வந்து விட்டேன், இந்த தண்ணீரை அருந்துகள் என உரைத்த உடனே அந்த அந்தணர்கள் இந்த குரலை கேட்கும் பொழுது என் மகன் குரல் போல் அளவி நீ யாரனை கேட்டதற்கு உங்க அப்பா சொல்றானா, நான் அயோத்திக்கு இறைவன், எனது பெயர் ஒரு தசரத சக்கரவர்த்தி. ஐயா, கானகத்தில் வேட்டையாடி கொண்டிருந்தேன், யானை நான் வந்து எனக்காக பயந்து நீரை அருந்து அழுத்து பானத்தை விடுத்தி உன் மகன் மார்பிளை தைத்து அவன் இறந்து விட்டான். அவன் இறந்த பிறகு இந்த தண்ணீரை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன் என்று உரைத்தார். உடனே அந்த அண்ணன் கொடுத்தாரா சாவு. அடப்பாவி, எங்களுக்காக இருந்தவன் ஒரே மகன், ஒப்பற்ற மகன். நாங்கள் இறந்த பிறகு எங்களுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கு செய்வான் என்று நினைத்துக் கொண்டோம். ஆனால் எங்களுக்கு இருந்த ஒரு மகனை கொன்று குவித்து விட்டாய். இப்பொழுது உனக்கு நான் சாபத்தை கொடுக்கிறேன். உனக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் சரி, ஒரு பிள்ளை கூட இருந்து உனக்கு கர்ம காரியத்தை செய்ய மாட்டான் என்று அந்த அந்தணர் கொடுத்தாண்ட அவங்க அப்பனுக்கு சாபம். அப்பொழுது உங்க அப்பா பெருமையா நினைச்சான். ஏன் தெரியுமா? கோசலை, கைகை, சுபத்ராதேவி என மூன்று மனைவிகளை மனமுடித்தும் பல ஆண்டு கால உருண்டோடிய பிறகும் புத்திர சந்தானம் இல்லாத காலத்தினால் கலைக்கோட்டி மாமன்களை அழைத்து வந்து புத்திரை காமேஷ்டியாகம் செய்து நமக்கு மகன் பிறக்கப் போகிறது என்று பெருமையாக நினைத்துக் கொண்டு காமேஷ்டியாக செய்தால் அந்த புத்திரை காமேஷ்டியாகத்தை ஒரு பூதம் தோன்றே பூதத்தின் அருளால் அமிர்த பாயாசம் கிடைத்தது. அந்த அமிர்த பாயாசத்தை மூன்று மனைவிகளுக்கு பகிர்ந்து கொடுத்தான். பத்து மாதம் கழிந்த பிறகு மூத்த மனைவி கோசலைக்கு சித்திரை மாதம் நவமி திதி.